பொம்பளைங்க பேச்ச நம்பி போண்டிகளாகி போய் இங்கே புலம்புறது ஆம்பளைங்க நாங்க தான். அங்கே பொய் புழுகும் மூடையெல்லாம் பெண்கள் நீங்க தான். எங்களை காதலிக்கிறோம்னு சொல்லுவீங்க, உங்களை மட்டும்தான் இந்த நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கிறோம், வேற யாருக்குமே இடம் இல்ல.
எப்படி? ம் ம்
திண்டுக்கல்ல போய் ஒரு பதினஞ்சு பூட்டை வாங்கி இந்த நெஞ்சுக்குள்ள உங்களை போட்டு அப்படியே இழுத்து பூட்டி வச்சிருக்கிறோம் அப்படிம்பிய. அப்படி பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கிறீங்க மனசு, அப்படி இருக்கிற மனச, அப்படி மல்லிகைப்பூவா இருக்கிற மனச.
ஆ ஆ
அங்கே சிங்கப்பூர் மாப்பிள்ளையே சிங்காரமாய் கண்டவுடன் டாட்டா காட்டி போவதெல்லாம் பெண்கள் நீங்க தான். அப்புறம் டாஸ்மார்க்கில் குடியிருப்போம் நாங்க தான். உங்களால மூடுகட்டு திரிகிறோமே ரோட்டுல, நீங்கள் எல்லாம் நாடகம் பாக்குறீங்க வீட்டுல, பிக் பாஸ் பாக்குறீங்க வீட்டுல. மரணம் என்னும் தூது வந்தது, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாகத்தான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது, யாருக்காக? காதலே போ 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 சாதலே ஆசன்னே வா வா வா.
ஆ.
வேணாம், நிறைய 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 பாடலாம், காதலுடைய வழிகளை நிறைய பாடலாம்.
அதாவது இப்ப அவ்வளோ கோவத்துல இருக்கீங்க.
ஆமா ஆமாம்மா. அடுத்து பச்சரிசி கொத்தமல்லி.